இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை வாகைக்குளம் பக்கத்தில் வரும். தனி வீடு, புது வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். மேலே வந்து பால் சீலிங்கோடு போட்டிருக்காங்க. டிசைன் ஃபுல்லாக பக்காவாக இருக்குது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம். தனி வீடு, கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.